வணக்கம், என்னோட பேர் கவிதா. நாங்கள் நெற்குன்றம்ல இருந்து வந்திருக்கோம். பிராண சிகிச்சை பற்றின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ பிராண சிகிச்சை அப்படின்னா என்ன? உயிர் சக்தியை பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. இது எங்கே செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆரால செய்வோம். நம்ம எல்லாருக்கும் ஸ்தூல உடல் இருக்குங்கிறது தெரியும். நம்மளை சூழ்ந்து ஒரு சூக்ஷ்ம உடலும் இருக்கு. இது ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது மூலயமா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது அப்படிங்கிறது இருக்கு. அப்போ எந்த ஒரு நோய் வந்தாலும் நம்மளுடைய சூக்ஷ்ம உடலுக்கு வந்த பிறகுதான் நம்மளோட ஸ்தூல உடலுக்கு வருது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய டீம் வந்து இந்த கலையை வந்து நல்லா கற்றுக்கிட்டு இதை பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பர்சனுடைய ஆரா, அவங்களுடைய சக்கரங்கள், உறுப்புகள் எல்லாம் சூக்ஷ்ம உடல்ல சுத்தப்படுத்துகிறப்போ அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. அப்போ வந்து ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லை, ஈவன் சைக்கலாஜிக்கல் ஹெல்த். ஸோ நம்மளுடைய மன பயம், பதட்டம், கோபம், இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட அதீதமான இருக்கக்கூடிய மன பிரச்சனைகளுக்கும் வந்து இது ஒரு தீர்வாக அமையுது. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பயனடையணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.